வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை 2:30 வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 டிசம்பர் 18 புதன்கிழமை அதிகாலை வானிலை பதிவு. இது ஓரளவிற்கு சுருக்கமான ஒரு அறிக்கையாகவும், ஏன் மழைப்பொழிவு சற்று பின்னடைகிறது, உங்களுக்கு மழைப்பொழிவு எப்படி இருக்கும், எந்தெந்த மாவட்டங்களுக்கு வரக்கூடிய டிசம்பர் 31 வரை மழைப்பொழிவு இருக்கிறது, இவையெல்லாம் விரிவான அறிக்கையாக வீடியோ லிஸ்ட்ல இருக்கும். அதை பார்த்து பயன்பெறணும். இதுலையும் அது சுருக்கமாக அறிவிக்கிறேன். வானிலை அமைப்பு வங்கக்கடலில் உருவாகி தமிழ்நாட்டின் கரையை நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய, கிட்டத்தட்ட நெருங்கியே இருக்கு, இவ்வளவுதான் நெருங்கும், இன்னும் கொஞ்சம் நெருங்கும். இந்த நிகழ்வு தற்பொழுது தமிழ்நாட்டின் கரைக்கு கிழக்கே 250 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு, 300 கிலோமீட்டருக்குள்ளார. இந்த நிகழ்வை எப்பொழுதுமே நம்ம கிலோமீட்டர்ல சொல்றது கிடையாது, தாழ்வு பகுதியை இருந்தாலும் புரிதலுக்காக தமிழ்நாட்டிலிருந்து எவ்வளவு தூரத்தில் இருக்கு என்பது புரிதல் வேண்டும். அதுக்காக தமிழ்நாட்டின் கரைக்கு 250 கிலோமீட்டர் தான் அதோட மையம் இருக்கு, 300 கிலோமீட்டருக்குள்ளார. இதனால மழை பொழிவு ஏன் பொழியவில்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரு காற்றுகள் இணைவு கடல்லையே இருக்கு. நீராவி காற்றை தரை ஏற்றிய பின் வட இந்திய குளிரலை தரையில் குளிர்விப்பதற்கு பதிலாக நீராவி காற்றை தரை ஏற்றுவதற்கு முன் இடைமறித்து வடகிழக்கிலிருந்து வரக்கூடிய குளிரலை கடலிலேயே குளிர்வித்து கடலிலேயே மழை பொழிவை கொட்டி வருகிறது. கண்டிப்பாக அந்த வட இந்திய குளிரலை, சாரி மன்னிக்கவும், வடகிழக்கு குளிரலை கடலில் சந்திப்பை ஏற்படுத்தாவிட்டால் தரையில் சந்திப்பை ஏற்படுத்தி மீண்டும் ஏற்கனவே வெள்ளம் பாதித்த மாவட்டங்களுக்கு வெள்ளம் பாதித்திருக்கும், பல்வேறு மாவட்டங்களுக்கு உள்ளேயும் மழை பொழிவு நிறைய கொடுத்திருக்கும். ஆனால் இப்பொழுது கடலிலே மழை, கனமழை, நேற்று முன்தினம் முதல் கடலிலே மழை பொழிகிறது. ஓகே, கிடைக்குமா தரைக்கு? எப்படிப்பட்ட வானிலையை தரைக்கு கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு தேதி 18, நாம 20ஆம் தேதி வரை தமிழ்நாட்டின் கரையில நீடிக்குன்னு சொல்லிட்டு இருக்கோம். 20ஆம் தேதி என்னங்க, கிறிஸ்துமஸ் வரைக்கும் தமிழ்நாட்டின் கரைக்கிட்டு தான் நீடிக்க போது, தரை கடந்து மேற்கையும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. புரிச்சுங்க முதல்ல. இதை தான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன். நேற்றைக்கு ஒரு அறிக்கையில வாய்ப்பாக சிலவற்றை அறிவியுங்கள் என்று சொல்ல கேட்டு நாம சில வாய்ப்புகளை அறிவித்த பொழுது பல்வேறு இடர்பாடுகள் எனக்கு வந்தது. அதெல்லாம் தனியா ஒரு அறிக்கையில பின்னாடி இருக்கு கொடுக்குறேன், ஏன் என்ன பிரச்சனை எதுன்னு. இப்போ தமிழ்நாட்டின் கரையோரமாக நீடித்துக் கொண்டிருப்பது சென்னைக்கு நேராக மிக நெருக்கமாக ஒரு 150 கிலோமீட்டர் துறை வரைக்கும் வரும், 100 கிலோமீட்டர் வரைக்கும் கூட வரலாம். இப்பொழுதே சென்னைக்கு வடக்கே பழவேற்காட்டில் மழை பொழிவு தொடங்கி இருக்கிறது. பழவேற்காட்டில் தொடங்கி இருக்கக்கூடிய இந்த மழை பொழிவு படிப்படியாக அந்த பழவேற்காட்டை ஒட்டியுள்ள பகுதிகளுக்கு படிப்படியாக மழை பொழிவை அதிகரிக்க செய்யும். அதாவது பழவேற்காடு, அதற்கு உள்ளே தடா, இப்பொழுது மழைப்பொழிவு தொடங்க போகிறது. அதாவது இந்த அதிகாலை நேரத்தில். பிறகு படிப்படியாக பார்த்தீங்கன்னா மீஞ்சூர், கத்திவாக்கம், பொன்னேரி போன்ற பகுதிகளுக்கும் இன்றைக்கு பொழுது விடியும் நேரத்தில் மழைப்பொழிவு தொடங்கும். ஒரு 5 மணிக்கு தொடங்கலாம். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா பெரிய மாங்காடு, அப்புறம் உள்ளே பார்த்தீங்கன்னா கும்மிடிப்பூண்டி, அதே போல ரெட் ஹில்ஸ், அப்படியே ஆவடி, அம்பத்தூர், பூந்தமல்லி, சென்னை, வடசென்னை, திருவொற்றியூர், தண்டையார்பேட்டை, பேசன் பிரிட்ஜ் போன்ற பகுதிகளுக்கெல்லாம், எண்ணூர் இந்த பகுதிகளுக்கெல்லாம் மழைப்பொழிவை தொடக்கும். ஒரு பொழுது விடுவதற்குள் மழைப்பொழிவு கண்டிப்பாக பழவேற்காடு மற்றும் கத்திவாக்கம், மீஞ்சூர், பொன்னேரி பகுதிகளுக்கு தொடக்கி காலையில் சென்னைக்கு மழைப்பொழிவை தொடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் சென்னை தென் சென்னையை விட வட சென்னைக்கு முதல்ல மழைப்பொழிவை தொடக்கும். பொன்னேரி, ஆவடி, அதே போல கத்திவாக்கம், திருவொற்றியூர் மற்றும் பூந்தமல்லி இந்த பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுத்து, வட சென்னை பாரிஸ் கார்னர் இந்த பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுத்து பிறகுதான் தாம்பரம் மற்றும் ஸ்ரீபெரும்புதூர் மற்றும் மறைமலை நகர், கேளம்பாக்கம்லாம் அடுத்தது தாம்பரம் மழைப்பொழிவை கொடுக்கும். எப்போ? காலையில். சரி, பாதிக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார் இன்றைக்கு வரைக்கும் நிகழ்வு எங்கேயும் போகலை. இது வரக்கூடிய 24ஆம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டின் கரையில தான் இருக்கும். ஏற்கனவே நம்ம 21ஆம் தேதி வரை இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். ஆனால் பல்வேறு மாதிரிகள் ஆந்திர கரையை தொட்டுக்கொண்டே அப்படியே விசாகப்பட்டினம்லாம் போய், கல்கட்டா போய், மேற்கு வங்கம் போய், மியான்மர் வரைக்கும் போறதா காட்டப்படுகிறது தான் சொல்லிட்டு இருக்கேன். அது உலக மாதிரிகள். உலக மாதிரிகள். நம்முடைய வானிலை கணிப்பு என்னன்னா இது கரை கடந்து மேற்கு நோக்கி போகுதுன்னு தான் சொல்லிட்டு இருக்கோம், போகும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். நாம அந்த முடிவுல எந்த மாற்றமும் செய்யல. ஆனால் வாய்ப்பாக, இரண்டு வாய்ப்பாக நாம் அறிவித்திருந்தோம். காரணம் என்ன? கடல் வெப்பம் செயலிழந்தாவது திரும்பவும் தான் நேற்று அறிக்கையிலேயே கொடுத்திருக்கோம். அந்த அறிக்கையை அவங்க முழுமையா பார்க்காம கடைசி வரைக்கும் முதல்ல இருக்கிற சில வார்த்தைகளை பயன்படுத்தி கோபங்களை கொட்டினார்கள். இது மனித இயல்பு, அதுதான் இயற்கையே. இப்படி எல்லாம் போய்கொண்டிருக்கிறது. இறைவன் அப்படி வழிநடத்தி கொண்டிருக்கிறார் இயற்கை. புரிஞ்சுக்குங்க. மனிதர்களிடம் அதுக்கெல்லாம் தனியாக ஒரு அறிக்கை போட்டிருக்கேன் பின்னாடி அடுத்தது, ஏன் மழை பெய்யலை, எப்போ பெய்யும் உங்களுக்கெல்லாம்னு. ஆக இன்றைய மழை பொழிவு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் விழுப்புரத்தை விட செங்கல்பட்டுக்கு வாய்ப்பு கூடுதல். செங்கல்பட்டுலேயே வடக்கு செங்கல்பட்டு, அதாவது தாம்பரம், காஞ்சிபுரம் மாவட்டத்திலேயே கிழக்கு தாம்பரம், சரி கிழக்கு காஞ்சிபுரம் மாவட்டம், அதாவது சென்னையை ஒட்டிய செங்கல்பட்டை ஒட்டிய காஞ்சிபுரம் மாவட்ட பகுதி. ஒட்டுமொத்த சென்னைக்கு நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். அந்த சென்னையிலேயே வட சென்னைக்கு சிறப்பான ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். வட சென்னையை விட திருவள்ளூர், திருவள்ளூரிலேயே பழவேற்காடு, கத்திவாக்கம், இந்த மீஞ்சூர், இந்த பகுதி எண்ணூர் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். சரி, எவ்வளவு கொடுக்கும்? அதாவது நிகழ்வு நெருங்கி வருவதை பொறுத்து இருக்கிறது. நெருங்கி வருவதை பொறுத்து இருக்கிறது. நல்லா பாருங்க, நிகழ்வோட பெரிய விட்டம் நிகழ்வு உயரம் அதிகரிக்காமல் அகலம் அதிகரித்திருக்கிறது. அப்ப அகலம் அதிகரித்தால் இன்னும் கொஞ்சம் அகலம் அதிகரித்தால் இன்னும் கொஞ்சம் உள்ளேயும் எட்டும். எட்டுவதை பொறுத்து தான். நான் இப்பவே உங்களுக்கு பெரிய எதிர்பார்ப்பை கொடுக்கல. ஆனால் ஒரு கனம் மிக கன மழைப்பொழிவு சென்னைக்கு காத்திருக்கிறது. அதுவும் நாள் முழுவதும் 24 மணி நேரமும் 2 நாள்லாம் அடைச்சிக்கிட்டு பெய்கிற மழை கிடையாது. ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த மழை வானிலை, இன்றைக்கு தொடங்க போற மழை வானிலை 2 நாளைக்கு இருக்கும். விட்டு விட்டு மழை இருந்து கொண்டே இருக்கும். சில இடங்கள்ல தாழ்வான பகுதிகளில் நீர் தேங்கும். பொதுவாக சென்னையில் 2 சென்டிமீட்டர் பெய்தாலே பெரிய அளவிலே பேசு பொருளாயிடும், அது வேற விஷயம். ஆனால் எவ்வளவு மழை பெஞ்சிருக்குன்னு எடுத்து பார்த்தீங்கன்னா அது 2 5 10க்குள்ள தான் இருக்கும். புரியுதுங்களா? அது ஒரு விஷயம். அதை நீங்கள் போய் பார்க்கணும் எவ்வளவு மழை பெஞ்சுதுன்னு. அது பெரிய பேசு பொருளாகும் சென்னையில் மழை பெய்தாலே ஊடகங்கள்ல. ஆகவே இன்றைக்கு சென்னைக்கு மழை வாய்ப்பு இருக்கு, நாளைக்கு இருக்கு. இன்றைக்கு 18ஆம் தேதி, நாளை 19ஆம் தேதி, 20ஆம் தேதி கூட சென்னைக்கு மழை இருக்கு. அப்ப நிகழ்வு எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா பழவேற்காட்டுக்கு நேர் கிழக்கே இருக்கும். கிட்டத்தட்ட 150 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டர் வரைக்கும் நெருங்கி 75 கிலோமீட்டர் வரைக்கும் கூட நெருங்கிடலாம். இறுதியில நம்முடைய கணிப்பின்படி, இதில் இருக்கிற கற்பனை வரைபடத்தின்படி, அது ஆந்திர மாநிலம் தெற்கு ஆந்திர கரையை நெருங்கி கரை கடக்காமலோ அல்லது கரை கடந்து செயலிழந்தோ திரும்பும். அப்படிதான் நாம சொல்லிட்டு இருக்கோம். எங்கேயும் போகாது போகாதுன்னு. இது வாய்ப்பாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. இந்த அறிக்கை கேட்டவங்க இதற்கு பின்னாடி வர்ற அறிக்கை தயவுசெய்து உங்களை இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன், அதையும் கேளுங்க, அப்பதான் புரியும். ஓகே, அப்படி அது திரும்பினால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே ரீஎன்ட்ரி கொடுக்க போகுது ஒரு நிகழ்வு. இது யூடர்ன் போட்டு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. யூடர்ன் போட்டு ஆந்திரா போய் யூடர்ன் போட்டு வரும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இன்னொன்னு ரீஎன்ட்ரி கொடுக்க போகுது. என்னப்பா ரீஎன்ட்ரி? என்ட்ரி ஏற்கனவே ஒண்ணு போட்டுட்டு, எப்படி போட்டுச்சு என்ட்ரிய? தூத்துக்குடி வழியாக திருநெல்வேலி வழியாக திருவனந்தபுரம் போய் இறங்கி லட்சத்தீவுக்கு போயிடுச்சு. அங்க போய் அது காற்று சுழற்சியா நீடித்துக் கொண்டிருக்கு. இப்போ அது வங்கக்கடல் நோக்கி மீண்டும் திரும்புகிறது, திரும்பி கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட நெருங்கி விட்டது குமரிக்கடல் பகுதியை, கிட்டத்தட்ட நெருங்கிடுச்சு. வரக்கூடிய நாட்கள்ல குமரிக்கடல் வழியாக இலங்கையோட தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலுக்கும் இலங்கையோட தெற்கு பகுதி வழியாக, அதாவது மன்னார் வளைகுடாவிற்கு தெற்கே வழியாக இலங்கைக்கு கிழக்கு புறம் வந்து இரண்டு நிகழ்வும் இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு இணைப்பு சுழற்சியால் பிணைத்துக் கொண்டு அது ஒன்றிணைந்தோ அல்லது தனித்தனி நிகழ்வாகவோ தமிழ்நாட்டின் ஊடாக மேற்கு நோக்கி பயணிக்கும். பொறுமை மிக மிக அவசியம். வாய்ப்புகள்லாம் பின்னாடி சொல்லப்பட்டிருக்கிறது. நிகழ்வுகள் செயலிழந்து கூட வரலாம் சொல்லியிருக்கிறோம். அதை கேட்காமல் அவசரமாக பேசிக் கொண்டிருப்பவர்களுக்கு தான் இது. ஆகவே இது மேற்கு நோக்கி திரும்ப வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள். நானும் சொன்னேன், இதுதான் இறுதி நிகழ்வு இல்லைங்க. டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் வடகிழக்கு பருவமழை இருக்கு, நிகழ்வு இருக்குன்னு சொன்னா யாரோ சொல்றாங்க பனிப்பொடி வந்துருச்சு மழை வராது, கார்த்திகை தீபம் ஏத்தினா அதுக்கப்புறம் மழை வராதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறத பத்தி சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனால் இப்ப ஏன் வரல? கார்த்திகை தீபம் ஏற்றியது பிறகு மழை வராதுங்கிற காரணத்தினால வரல.
ஏற்கனவே ஒரு காற்று ஆஸ்திரேலியா பக்கம் போயிட்டு இருந்துச்சு, அதாவது தென்சீன கடல் பகுதியை நோக்கி போயிட்டு இருந்துச்சு. அந்த காற்று தற்பொழுது வங்கக்கடல் நோக்கி திரும்பி இருக்குது. அது வியட்நாம் வழியாக வரக்கூடிய, கம்போடியா வழியால் லாவோஸ் மற்றும் மியான்மர் வழியாக வரக்கூடிய குளிர்காற்று வங்கக்கடலில் இறங்கி தெற்கிலிருந்து எடுத்து வரக்கூடிய நீராவியை சென்னை மற்றும் டெல்டா மாவட்டங்கள், வடகடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் ஏறிய பிறகு வட இந்திய குளிரலை குளிர்விக்க வேண்டும். ஆனால் ஏறுவதற்கு முன்பே கடலிலே தடுத்து எதிர்த்து இடைமறித்து குளிர்வித்து கடலில் மழைப்பொழிவை கொட்டி வருகிறது. இதற்கு பிறகு அது கண்டிப்பாக மேற்கு நோக்கி நகரும் பொழுது கண்டிப்பாக எல்லா மாவட்டங்களுக்கும் மழை பெய்யும். 31ஆம் தேதி வரை இருக்கிறது நிகழ்வு மழை இருக்கு. இன்னும் 2 நிகழ்வு இருக்கு. மொத்தம் நாம் அறிவித்திருக்கிற நிகழ்வு 4. இப்ப இருக்கிற நிகழ்வு 2வது நிகழ்வு. இன்னும் 2 நிகழ்வு இருக்கிறது. மாத இறுதியில் ஒரு நிகழ்வு இருக்கு. புரிஞ்சுக்குங்க. செட்டிங் செட் ஆகிறத பொறுத்து தான் மழைப்பொழிவு அங்கங்க மாறும். எல்லாவற்றையும் வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளணும். ஏன்னா பட்டது போதும் உங்களிடம் என்பதற்காகத்தான் இந்த வாய்ப்புங்கிற வார்த்தையை பயன்படுத்தி கொண்டிருக்கிறேன். இல்லாட்டி அழுத்தம் திருத்தமும் உறுதியாக சொல்லலாம். எவ்வளவு பெரிய வெள்ளங்களுக்கு நாம சொல்லி எவ்வளவு உயிர்களை காப்பாத்தினோம். கஜா புயல் கூட 10,000 உயிர்களை காப்பாத்தினோம். கஜா புயலுக்கு அன்றைக்கே மறந்து விசுவாசம் இல்லாமல் அன்றைக்கே தூக்கி போட்டு மிதிச்சாங்க. ஒரு உயிரை காப்பாற்றினா கல்பனா சாவ்லா விருது கொடுப்பாங்க. என்ன இன்னும் 10,000 விருது காப்பாற்றியவன் தூக்கி மிதிக்கப்படுகிறான். இதெல்லாம் நீங்க வந்து இந்த உலகம் அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. மேற்கு தொடர்ச்சி மலையில மழை பொழியும்னு சொல்லி எந்தெந்த ஊரை சொன்னமோ அங்கெல்லாம் கொட்டி வெள்ளப்பெருக்கு. திருநெல்வேலிக்கு மழை பெய்யுமான்னு கேட்டவங்களுக்கு சொன்னேன், ஏங்க மழை பெய்யுமான்னு கேட்கறீங்களே, வெள்ளம் வரப்போகுதுங்கன்னு சொன்னேன். ஞாபகம் இருக்கும் யாராட்ட பேசினேன்னு. நீ மாவட்ட நிர்வாகத்துக்கும் அதை தான் சொன்னேன். மழை பெய்யுமான்னு கேட்காதீங்க, ஏரி குளங்கள் நிரம்புன்னு கேட்காதீங்க, நிரம்பி வழியும் பெருக்கெடுக்கும் வெள்ளம்னு சொன்னோம். அதை வெள்ளம்னு அதிகமாக சொன்னா பீதி ஏற்படுத்தும்னு சொல்லி ரொம்ப அடக்கி வாசித்தேன் முதல்ல. ஆகவே இதே உடுப்பூர் திருமலை திருமூர்த்தி மலைப்பகுதிகளுக்கு வெள்ளம் வரவில்லையா? அமராவதி நிரம்பி காவிரியில வெள்ளம் ஓடவில்லையா? 1,00,000 கனஅடி கரூர்ல வந்து கலந்தது காவிரியில எல்லாம் சேர்த்து, பழனிலிருந்து வந்துட்டு மடத்துக்குளத்து வந்த தண்ணி எல்லாம் சேர்த்து. ஆகவே அந்த அளவிற்கு வெள்ளமும் ஏற்பட்டிருக்கிறது. ஒரு சில பகுதிகளில் பொழியவில்லை, அந்த இடத்திற்கும் பொழியும் பொறுமை என்றுதான் சொல்லிக் கொண்டிருக்கிறேனே தவிர இல்லை என்று சொல்லவில்லை. அடுத்ததாக அறிக்கை உங்களுக்கு எப்பொழுது என்ற விரிவான அறிக்கையுடன் இணைந்திருக்கிறேன். இந்த மாதம் இந்த 23ஆம் தேதி வரை, 24ஆம் தேதி, 25ஆம் தேதி கிறிஸ்துமஸ் வரைக்கும் மழை இருக்குங்க. பொறுத்திருந்து பாருங்கள். யூடர்ன் போட்டு திரும்பி வர வாய்ப்பு இருக்கிறது. அடுத்த நிகழ்வும் ரீஎன்ட்ரி போட வாய்ப்பு இருக்கிறது. இந்த ரீஎன்ட்ரி அது இல்லாம மாத இறுதியிலே ஒரு நிகழ்வு இருக்கிறது. ஆகவே நிகழ்வுகள் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ மாதிரிகள் மழை இல்லாமல் போல் உங்களுக்கு காட்டலாம். அந்த மாதிரிகளை பார்த்து என்னை புண்படுத்துகிறீர்கள் என்பது நன்றாக புரிகிறது. புரிந்து கொள்ள வேண்டும், பொறுமை வேண்டும் என்பதுதான் உங்களை இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்ளுகின்றேன். இந்த மாதிரிலாம் யாரும் கேட்க மாட்டாங்க. தயவு செய்து பொறுமையாக இருங்கள். விரிவான அறிக்கை அப்டேட்ஸ் எல்லாம் அடுத்தடுத்தது பார்த்து கொண்டே இருங்கள். இணைந்திருங்கள். நன்றி.